நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். அது செங்கோட்டையாக இருந்தாலும் சார்ஜ் கோட்டையாக இருந்தாலும் நாங்கள் இல்லாமல் எதுவும் நடக்காது. இன்றைய தமிழ்நாட்டுடைய அரசியல் பல்லாவரத்திலே தீர்மானிக்கப்பட போகிறது. எனக்கு இது முதல் மேடை. கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள், இஸ்லாத்திலே ஹராம் என்று சொல்வார்கள். அத்தனையும் இன்றைக்கு இந்திய திருநாடு முதல் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மதுவில்லாத மாநிலத்தை நடத்தக்கூடிய எந்த முதல்வர்களும் கிடையாது. இந்த சூழ்நிலையிலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற வேளையிலே என் இதயத்திலே இருக்கின்ற மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வணங்கி இன்றைய அம்மா ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாள் முதல் மேடை. திராவிட கட்சிகள் என்ன ஏதாவது தமிழை பேசு, மொழியை பேசு, இனத்தை பேசு, ஜாதியை பேசு, மதத்தை பேசுன்னு சொல்லப்போ எல்லாம் விட்டு இப்ப எங்களை வந்து பேச விட்டாங்க. அறுபத்தோரு சதவீதம் நாங்கள் இருக்கோம் சொல்லிட்டேன்ல. கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். இன்னைக்கு எங்களுக்கும் ஒரு உரிமை. பார்களே ஐயாயிரத்தி நானூறு பார்கள் இருக்கின்றது, கிட்டத்தட்ட ஆறாயிரம் மதுபான கடைகள் இருக்கிறது. அது கடைகளே எங்களுக்கு கிளைகள், டாஸ்மார்க் பார்களே எங்களுக்கு பயிற்சி, அரசியல் பயிற்சி பட்டறை. இந்த இந்திய ஜனநாயக புலிகள் முதல் முதல் வாய்ப்பினை முதல் வாய்ப்பினை ஐயா மன்சூர் அலிகான் அவர்கள் எனக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த மேடையை இங்கே எழுப்பப்படுகின்ற குரல் ஒவ்வொரு குக்கிராமத்திலும் டாஸ்மார்க் கடைகளிலும் பார்களிலும் இனிமேல் எதிரொலிக்கப்பட போகிறது. நீங்க கேட்கலாம், இந்திய ஜனநாயக புலிகள் மாநாடுன்னு போட்டிருந்திருக்காங்களே பல்லாவரத்துல, கூட்டம் கம்மியா இருக்கேன்னு நினைப்பீங்க. உளவுத்துறைக்கு சொல்லிக் கொள்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. காவல்துறைக்கு நான் சொல்லிக்கிறேன், எங்க படைகள் எல்லாம் பார்களிலே ஆறு மணிக்கு மேல பயிற்சியில இருக்கிறாங்க, அரசியல் பயிற்சியில. டாஸ்மாக் கடையில பாட்டுக்கு மேல பாட்டுக்கு மேல பத்து ரூபா வாங்கிக்கோ, பாட்டுக்கு மேல டெபாசிட் பத்து ரூபா வாங்கிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எங்க கிட்ட வாங்குற டெபாசிட் உங்க பைக்குள்ள இருக்கு. ஆனா வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்க டெபாசிட் எங்க கையில இருக்கிறது. பாட்டுக்கு மேல பத்து ரூபா டெபாசிட் வாங்கி எங்களை கேடையன் ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எங்கால தெளிவா சொல்லிட்டேன், தமிழகம் முழுவதும் இந்திய ஜனநாயக புலிகளுடைய தலைவன் மன்சூர் அலிகான் செல்லும் இடமெல்லாம் இந்த செல்லப்பாண்டியன் செல்வான். செல்லப்பாண்டியன் செல்கின்ற இடமெல்லாம் டாஸ்மார்க் மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். தமிழ்நாட்டிலே இந்திய அரசியலையும் தமிழக அரசியலையும் மாற்றி காமிக்க இஸ்லாத்திலே எப்படி மது ஹராம் ஹராம் என்று சொல்கின்றார்களோ அந்த மதுவை ஒழிப்பதற்கான அடிப்படை வேலைகளை தயார் செய்வோம். அதே நேரத்திலே மதுவினால் இன்று தத்தளிக்கின்ற ஒவ்வொரு டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுக்கும் வழிகாட்டியாக இந்த செல்லப்பாண்டியனும் மன்சூர் அலிகானும் இருப்பார்கள். நாங்கள் எங்கே கை நீட்டுகின்றோமோ அதுதான்டா கூட்டணி ஜெயிக்கும். நீ மூணு பர்சன்ட் வச்சிருக்கிறவன், நாலு பர்சன்ட் வச்சிருக்கிறவன், நான் பன்னெண்டு பர்சன்ட் வச்சிருக்கிறவன், நீ என்ன வேணாலும் இந்த மாசத்துல பேசிக்கோ. ஆனா என் அண்ணன் மன்சூர் அலிகானை யார் யார் அழைக்கின்றார்களோ சொல்லிட்டேன், டெபாசிட் எங்கிட்ட வாங்குற பாட்டுக்கு மேல வாங்குற பத்து ரூபா டெபாசிட் உங்க பைக்குள்ள சேர்ந்துகிட்டே இருக்கு. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே உங்க டெபாசிட் வாங்கணுமா வேண்டாமான்னு, அது நீலகிரியாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், கும்மிடிப்பூண்டியாக இருக்கட்டும், சென்னை மாநகரமாக இருக்கட்டும், நீ எத்தனை போலிப்பார்களை திறந்துக்கோ, எத்தனை டாஸ்மாக் கடையை திறந்துக்கோ, அங்க எல்லாமே தமிழ பகுத்தறிவு பூமி, தந்தை பெரியார் வார்த்தெடுத்த பூமியிலே நாங்கள் பகுத்தறிவோடு அரசியல் களத்திற்கு தயாராகிறோம். அன்னைக்கெல்லாம் கோட்டர் பிரியாணியை அடிச்சுட்டோம்னா குடும்பத்தில் போய் சண்டை போடுவோம். பொண்டாட்டிட்ட நாங்க பொண்டாட்டிட்ட நாங்க அடிவாங்க, பொண்டாட்டிட்ட நாங்க அடிவாங்க, இப்படியெல்லாம் இருந்தோம். இப்ப அதெல்லாம் முடிஞ்சு அரசியலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். அரசியல் மாற்றத்திற்கு தயாராகி விட்டோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இந்திய ஜனநாயக புலிகள் எங்கள் ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வைத்துக் கொண்டு சொல்கின்றேன், இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் எந்தவித ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு பரதநாட்டிய நிகழ்ச்சியை மன்சூர் அலிகான் நடத்தி காட்டினார். அற்புதமான பிள்ளை வந்து இங்கே பரதநாட்டியம் ஆடுகிறது. இங்கே மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்கே ஒரே அனைவரும் சமம் என்ற இலக்கோடு தான் இங்கே பரதநாட்டிய நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே அரங்கேற்றி இருக்கின்றோம். ஆக சமரசம் உலாவும் இடம் எப்படியோ, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு பார்களிலே நாங்கள் எப்படி பயிற்சி எடுக்கின்றோமோ, மன்சூர் ஐயா அவர்களிடம் நான் கேட்ட பொழுது, ஐயா நான் துண்டு போடலாமான்னு கேட்டேன். ஐயா நீ துண்டு போட்டா தான் இன்னைக்கு தமிழ்நாடே ஒம்பிக்க. இன்னைக்கு அன்னைக்கு புரட்சி தலைவர் பின்னாடி விடிய விடிய காத்திருந்த கூட்டம், அம்மா புரட்சி தலைவி அம்மா பின்னாடி அலை அலையாக வந்த கூட்டம், இப்படி எல்லாம் வந்தது. அடுத்த உனக்கு தாயா கூட்டம் இருக்கு, உனக்குத்தான் கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும், இங்கிட்ட நீலகிரியில இருந்து வேதாரண்யம் வரைக்கும் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் அலைகடலென தயாராக இருக்கின்றார்கள். நீ கை காட்டுகின்றவன் தான் வெற்றி பெற முடியும். அதற்கு நீ இந்திய ஜனநாயக புலிகளுக்கு ஆதரித்து பல்லாவரத்திலே நீ இடி முழக்கம் இட்டே ஆக வேண்டும் என்று கட்டளைக்கு இணங்க நான் சொல்லுகின்ற, ஏதோ இவர் ஏதோ காமெடிக்கு பேசியிருக்கான்னு நினைக்கிறாங்க. வேலூரிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேலூர் பாராளுமன்ற தேர்தலிலே பாட்டில் சின்னத்திலே நின்னவன் ஏசி சண்முகம் அவர்கள் எட்டாயிரம் ஓட்டை தோக்குறாரு. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஓட்டு செல்லப்பாண்டி வாங்குறாரு. சிங்கிள் மனுஷன், சிங்கிள் சிங்கிளா போனப்ப ரெண்டாயிரத்தி அறுநூறு. இப்ப எங்க அண்ணன் வந்துட்டான். மன்சூர் அலிகான் அவர்கள் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு களத்திலே இறங்கி விட்டார்கள். அவர்களுக்கு.
கரம் கோர்த்திட தயாராகிவிட்டோம். இந்த முழக்கம் கன்னியாகுமரி வரை இடி முழக்கமாக கிளம்பும். உங்கள் அது பாமக, தமாக, தேமுதிமுக, பாஜக, நீ எந்த அக்கா வேணா இருந்துட்டு போ. மன்சூர் அலிகான நாளை காலையில யாரு கூப்பிடுறாங்களோ டாஸ்மாக் மறுப்பு மதுப்பிரியர்கள், நீ டெபாசிட்ட எங்கிட்ட பத்து ரூபா பாட்டுக்கு மேல புடுங்கு, பாட்டுக்கு மேல காலி பாட்டுக்கு பத்து ரூபா டெபாசிட் வாங்க, நீ எதை வேணாலும் வாங்கு, ஆனால் உங்களுடைய டெபாசிட் எங்கள் விரல்களிலே இருக்கிறது இருக்கிறது என்று கூறி இந்திய ஜனநாயக புலிகளுடைய மன்சூர் அலிகான் கண்ணசைக்கும் கூட்டணி தான் வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.